பசங்களுக்கு ரொம்ப கிரேஸான வண்டி கொண்டு வந்திருக்கிறோம். அதுவும் Hyundai Verna கொண்டு வந்திருக்கிறோம். SX optional, single owner கண்டிஷனில் இருக்குங்க. அது கிலோமீட்டர் கேட்டிங்கன்னா அதை விட ஷாக்கிங் ஆவீங்க. வெறும் 35,000 கிலோமீட்டர் தான் ஓடிருக்கு. Proper service record, brand new கண்டிஷனில் இருக்குங்க. 2018 Hyundai Verna கொண்டு வந்திருக்கோம். அது பார்த்தீங்கன்னா ஃபுல்லி லோடட் வைக்கிங்க. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டூயலில் அலாய் வீல் வந்துடும், 8 ஏர்பேக் வந்துடும். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சன்ரூஃப் மாடல் வந்துடும். சீட் எல்லாமே வென்டிலேட்டர் சீட்டுங்க, ஃபுல்லாக ஏசிங்க, ஃபுல்லி லோடட் வெஹிக்கிள். இது கோட் பண்ணுற ரேட்டே பார்த்தீங்கன்னா 6,50,000 ஃபிக்ஸட் ப்ரைஸுங்க, நெகோஷியபிள் இல்லை. 6,50,000 ரூபாய்க்கு நம்ம ஜெய்காஸ்னால மட்டும்தான் கொடுக்க முடியும். 2018 சிங்கிள் ஓனர் கண்டிஷன் வெர்னாங்க. நேரில் வந்து விசிட் பண்ணுங்கள், பெஸ்ட் ரேட் பண்ணி கொடுத்துட்றேன். 35,000 கிலோமீட்டர், வெறும் 35,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. இவ்வளோ கம்மியான கிலோமீட்டர் நீங்கள் எங்கேயுமே பார்க்க முடியாது. அதுவும் ரேட் வந்து வெறும் 6.5 லட்சம் தான் கோட் பண்ணுறோம். அது ஃபிக்ஸட் இல்லை. நேரில் வந்து விசிட் பண்ணுங்கள், பெஸ்ட் ரேட் பண்ணி கொடுத்துட்றேங்க. எல்லா ஃபியூச்சரும் இருக்குங்க. டைமண்ட் கட் அலாய் வீல் வந்துடும், வென்டிலேட்டர் ஏசி வந்துடும், எல்லாமே சீட்டு எல்லாமே fully back, front and back எல்லாமே வென்டிலேட்டர் ஏசி வந்துருங்க. இது கிட்டத்தட்ட 8 ஏர் பேக் வர model, button start, dual remote key இருக்குது, எல்லாமே இருக்குது. வண்டி பிராண்ட் நியூவில் நீங்கள் என்ன எடுப்பீங்களோ A to Z அந்த கேட்லாக் முதற்கொண்டு வாங்கிக்கலாம். 35,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டில் இருக்குது. நேர்லேயே எல்லாமே செக் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் வந்து வண்டி எடுத்துக்கலாம். அடிபாட் ரீப்ளேஸ்மெண்ட் எதுவுமே இருக்காது. வண்டி பிராண்ட் நியூ கண்டிஷனில் இருக்கும். லோக்கல் ரெஜிஸ்ட்ரேஷன் தான், ஃபேன்சி நம்பரில் தான் இருக்குது. கஸ்டமர் வந்து பர்பஸ்லாம் ஹைட் பண்ண சொல்லியிருக்காங்க, அதுக்காக ஹைட் பண்ணியிருக்கிறோம். மேலே என்ன டீட்டெயில் வேணுனாலும் கீழே இருக்க டிஸ்கிரிப்ஷன் நம்பருக்கு கூப்பிடுங்க. நான் உங்களுக்கு பெஸ்ட் ரேட் என்ன பண்ணணுமோ பண்ணி உங்களுக்கு வாங்கி கொடுத்துறேங்க.